உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். 5% முதல் 50% வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில். Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
புதுச்சேரியில் உயர் ரக மதுபானங்கள் கலப்படம் செய்து விற்கப்படுவதாக வந்த புகாரை அடுத்து வில்லியனூர் பார்களில் கலால்துறையினர் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அண்டை மாநிலமான தமிழகத்தின் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டது. இந்நிலையில் இந்த கள்ளச்சாராயம் புதுச்சேரியில் இருந்து கடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் புதுச்சேரியில் கலால்துறையினர் போலி மதுபானங்கள் குறித்து தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தற்போது மதுக்கடைகளில் உயர் ரக மதுபானங்களில் கலப்படம் செய்து விற்பதாக வந்த புகாரை தொடர்ந்து கலால்துறை துணை ஆணையர் மேத்யூ பிரான்சிஸின் உத்தரவின் பேரில் தாசில்தார் சிலம்பரசன் தலைமையிலான குழுவினர் வில்லியனூர் பகுதியில் உள்ள மதுபான கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது மது பாட்டில்களில் ஹாலோகிராம் ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டுள்ளதா, பாட்டில்களில் சீல்கள் சரியாக உள்ளதா என ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் உயர் ரக மது பாட்டில்களில் மாதிரிகளை சேகரித்து ஆய்வுக்கு அனுப்ப உள்ளதாக கலால்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் பார்களில் உயர் ரக மதுபானங்களில் கலப்படம் செய்து விற்கப்படுவதாக வந்த தகவல்கள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.